நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற மண்ணினுடைய எடப்பாடியுடைய எழுத்தாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ்பட தலைமையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற உங்கள் வீட்டு பிள்ளை உறுப்பினரும் சாதனை செம்மலுமாகிய அருமை அண்ணன் அவர்களும் வருகை தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களையும் வருகவர் என்று வரவேற்று, கரண்ட் இல்லை, கரண்ட் இருந்தால் நிறைய நிகழ்ச்சி இதை வச்சு.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக. அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக.
தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இ பி எஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இ பி எஸ் வருகவே. தலைவர் இ பி எஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இ பி எஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இ பி எஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு இது வல்லவா, எழுச்சி மாநாடு இது வல்லவா. இந்த மக்கள் கூட்டத்தை கண்டு எதிர்கட்சி மருண்டோடும் நாள் அல்லவா, காரணம் எடப்பாடி யார் அல்லவா. மாறினார் அந்த மக்கள் இன்று மனம் மாறினார்.
ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
என்னை பாட வைத்த அருமையான
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. பின்னாலே தெரிவது அடிச்சுவடு, முன்னாலே இருப்பது அவன் வீடு. நடுவினிலே நீ விளையாடு, நல்லதை நினைத்தே போராடு. தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான்.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த தேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த தேவை.
இரும்பு மனிதராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய போற்றுதற்குரிய போற்றுதற்குரிய மனிதநேய பண்பாளர், காலம் தந்த கொடை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய பிறந்த தின அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்கிற அந்த சிறப்பு பிரார்த்தனையோடு நூறு திருக்கோயில்களிலே கிராம திருக்கோயில் அன்னதான திட்டமும் நம்முடைய பாரத் ரத்னா புரட்சி தலைவருடைய திருக்கோயில் அம்மாவுடைய திருக்கோயிலிலே கடந்த பத்தாம் தேதி துவங்கி தொடர்ந்து கிராமங்கள் தோறும் வெற்றிகரமாக நடைபெற்று வருகிற நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள், கோட்டாட்சியர் அலுவலகங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள் எல்லாம் அரசின் திட்டங்கள் வெற்றிகரமாக மக்களிடத்திலே வந்து சேர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. இந்த எழுச்சி மிகு விழாவை கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே இங்கே மிக மக்களுடைய பங்கேற்போடு வெற்றிகரமாக ஒவ்வொரு நாளும் கொட்டுகிற மழையும் பொருட்படுத்தாமல் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதிலே பங்கேற்கிற பெரியவர்கள், மண்ணின் மைந்தர்கள், நம்முடைய வீட்டிலே வயதில் பெரியவர்கள், குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து உணவை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தரையிலே உட்கார்ந்து சாப்பிடுவதை காட்டிலும் இருக்கையிலே உட்கார்ந்து சாப்பிட்டால் உங்களுக்காக சேர் போடப்பட்டிருக்கிறது. ஆகவே வீட்டிலே பெரியவர்கள், வயதானவர்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், குழந்தைகள் இங்கே வர இயலாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து உணவை நீங்கள் தாய் உள்ளத்தோடு வாங்கி செல்ல வேண்டும் என்று அன்போடு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இந்த அன்னதான திட்டத்திலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று ஒரு புறத்திலே மழை நம்மை இங்கே தொடர் மழை வந்தாலும் இன்னொரு புறத்திலே அரசு மின்சாரத்தை துண்டித்தாலும் நம்முடைய தம்பி உதயகுமார், அன்பழகன், தமிழழகன் அவர்கள் இங்கே இந்த சிறப்பான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். நம்முடைய அரப்பளச்சேரியுடைய செயலாளர் அன்பு சகோதரர் கருணாகரன் அவர்களும், என் அருமை சகோதரர் பால்ராஜ் அவர்களும், பன்னீர்செல்வம் அவர்களும், வாழவந்தார்புரம் பாண்டி அவர்களும் அவர்களும் கார்த்திகா அவர்களும், கற்றாரெட்டிப்பட்டி பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்கள் செயலாளர் என் அருமை சகோதரர் தமிழழகன் அவர்களுடைய சீரிய தலைமையிலே இந்த பகுதி மக்களுடைய செல்ல பிள்ளையாக இருக்கிற ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் நம்முடைய போற்றுதற்குரிய செயல் வீரர் அன்பழகன் அவருடைய சீரிய ஏற்பாட்டிலே நம்முடைய முன்னாள் சேர்மன் நேற்றைய தினம் ஆலம்பட்டியிலே கொட்டுகிற மலையிலே ஒரு மாபெரும் அன்னதான திருவிழாவை நடத்தி காட்டியிருக்கிற மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிற அன்பு சகோதரர் லதா ஜெகன் அவர்களும், நம்முடைய அருமை தம்பி இளைஞர்களுடைய மாவட்ட செயலாளர் போற்றுதற்குரிய ஊராட்சி மன்றத்துடைய முன்னாள் தலைவர் கவி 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 காசிமாயன் அவர்களும், நம்முடைய மீனவர்களுடைய மாவட்ட செயலாளர் இளைஞர் படை தளபதி அருமை தம்பி சரவணபாண்டி அவர்களும் மாநில பொதுக்குழுவுடைய உறுப்பினராக இந்த பகுதியிலே கழகப்பணி ஆற்றி வருகின்றார்கள். அதற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் கழகத்தினுடைய சொத்தாக நமக்கு கிடைத்திருக்கிற அண்ணன் மூசிசோ முருகன் அவர்களும், மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வழக்கறிஞர் அவர்களும், எம்ஜிஆர் மன்றத்தினுடைய மாவட்ட தலைவர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய சேர்மன் மூத்தவர் முன்னவர் அண்ணன் ஆண்டிசாமி அவர்களும், ஒன்றிய கவுன்சிலர் செல்வம் அவர்களும், அன்னக்குடி அவர்களும், வழக்கறிஞர் முத்துராஜா அவர்களும், வழக்கறிஞர் வெங்கடேஷ் அவர்களும், மாணவர்களுடைய மாநில துணை செயலாளர் தம்பி முத்துச்செல்வம் அவர்களும், தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய மாவட்ட செயலாளரும் இந்த மாபெரும் அன்னதான திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிற, அதோடு இரத்த தான முகாமை அம்மா திருக்கோயிலிலே தமிழ்நாடே திரும்பி பார்க்கின்ற வகையிலே நடத்தி காட்டியிருக்கிற அன்பு தம்பி சிங்கராஜ் பாண்டியன் அவர்களும், தம்பி விஜய் அவர்களும் இந்த கொட்டுகிற மழையும் பொருட்படுத்தாமல் எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாயுள்ளத்தோடு வருகை தந்திருக்கிற இது நமக்காக ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் குடும்பங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு திட்டம் வழங்கிய மனித நேயத்தின் அடையாளம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருக்கு பிறந்த தின விழா. ஆகவே நாமெல்லாம் பங்கேற்க வேண்டும் என்று இங்கே நீங்கள் எல்லாம் வந்து பங்கேற்றிருக்கிறீர்கள். இன்றைக்கு நமக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கின்ற எத்தனை சோதனைகள் வந்தாலும் எத்தனை இடர்கள் வந்தாலும் சிரித்த முகத்தோடு புன்னகை மன்னனாக நிதானத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு ஆழ்ந்த அறிவாற்றலோடு மதி நுட்பத்தோடு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தாலும் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இதை நான் ஆதாரம் இல்லாமல் மிகைப்படுத்தி கூறவில்லை.
இன்றைக்கு நூறு நாள் கம்மாய் வேலை, கிராமத்திலே கம்மாய் வேலை என்று சொல்லுகிற நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே ஆறு மாத காலம் இந்த அரசு முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையிலே வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை முதலமைச்சராக இருந்து கொண்டு இந்த கம்மாய் வேலை சம்பளத்தை இந்த ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவதற்கு அவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லையா, அல்லது மனம் இல்லையா, அல்லது அவர்களுக்கு இந்த மக்கள் மீது அக்கறை இல்லையா என்று ஆயிரம் கேள்விகள். ஆனால் என் வணக்கத்திற்குரியவர்களை, இன்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீலகிரியிலே பேசியிருக்கிறார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மாண்புமிகு உள்துறை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களிடத்திலே பேசி, எங்கள் தாய் தமிழ்நாட்டு மக்கள் ஆறு மாத காலத்திற்கு மேலாக நூறு நாள் கண்மாய் வேலையிலே சம்பளம் பெறாமல் அந்த தொகை நிலுவையிலே இருக்கிறது. ஆகவே எங்கள் மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நீங்கள் உடனடியாக அந்த நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். மெட்ரோ ரயில் வளர்ச்சி திட்டத்திற்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ வளர்ச்சி திட்டத்திற்கு நிதியை ஒதுக்க வேண்டும். கல்விக்காக நிலுவையில் இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வெள்ள நிவாரணம் நிலுவையில் இருக்கிற நிதியை விடுவிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, சமூக நீதியை காப்பதற்காக இடஒதுக்கீடை பெறுவதற்காக அம்மா அவர்கள் கொண்டு வந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு, எல்லோரும் சமதர்மமாக சமூக நீதி காக்கப்படுவதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து சமதர்மத்தை இந்த தாய் தமிழ்நாட்டிலே நாம் காப்பாற்ற வேண்டும் என்கிற உயர்ந்த தொலைநோக்கு சிந்தனையோடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அவர் வைத்த கோரிக்கைகளிலே இன்னைக்கு மூன்று கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, ஆனால் இன்றைக்கு சாதித்து காட்டியிருக்கிறது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி நூறு நாள் வேலைவாய்ப்பு சம்பளத்தை பெற்றுத் தந்த மக்களை நேசிக்கிற ஒரு தலைவர் யார் யார் என்று கேட்டால் அது இந்த தமிழ்நாட்டு மக்கள் உச்சரிக்கிற வார்த்தை எடப்பாடியார், எடப்பாடியார், எடப்பாடியார். அவருக்கு பிறந்த நாள் விழா திட்டம்.
நூறு நாள் சிறப்பு பிரார்த்தனை நூறு திருக்கோயில்களிலே நூறு கிராமங்களிலே நடைபெறுகிற இந்த சிறப்பு அன்னதான திட்டம் இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் செயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் அவருடைய கழக தொண்டர்களுடைய ஒத்துழைப்பாலும் மக்களுடைய ஆசியினாலும் இந்த எளியவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அயன் மேன் ஆஃப் தமிழ்நாடு அவருடைய பிறந்த நாள் விழா மக்கள் விழாவாக, எளியோர் ஏற்றம் பெறுகிற விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தாயன்போடு பங்கேற்றிருக்கிற உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், உங்கள் வீட்டிலே வயதானவர்கள் இருந்தால், குழந்தைகள் இருந்தால், உங்கள் வீட்டிலே பெரியவர்கள், வயதானவர்கள், குழந்தைகள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள் யாரும் பங்கேற்க இயலாதவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து நீங்கள் இந்த அன்னதான உணவை தாயன்போடு வாங்கி செல்ல வேண்டும் என்று அன்போடு உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய அமைப்பு சாரா ஓட்டுநருடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள், சிங்கராஜ் பாண்டியன் அவர்கள் இளைஞர்கள் எளியவர்களுக்கு சாமானியர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக அன்போடு இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று தாய் உள்ளம் கொண்டு பங்கேற்றிருக்கிற உங்கள் பாதங்களிலே வாழவந்தார்புரம் பாண்டி அவர்களுக்கும், நாகமலை அவர்களுக்கும், இடையவட்டி முத்துப்பாண்டி அவர்களுக்கும், சோனை அவர்களுக்கும், வெங்கடேஸ்வரபுரம் வேல்பாண்டி அவர்களுக்கும், முருகன் அவர்களுக்கும், அருமை சகோதரி கார்த்திகா அவர்களுக்கும், பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய இல்லாமல் ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு இந்த வரிசை வரிசையாக வந்து இந்த அன்னதானத்திலே பங்கேற்றிருக்கிற உங்களுக்கு நீங்கள் வெகு சிறப்பான அன்னதான திட்டம் என்று மக்களால் வரவேற்கப்படுகிற, பாராட்டப்படுகிற, போற்றப்படுகிற இந்த அன்னதான திட்டத்திலே அன்போடு எங்கள் மீது வைத்திருக்கிற பாசத்தோடும் எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திருமங்கலம் தொகுதியிலே ஆளுகிற கட்சியாக இருக்கிற பேருந்து நிலையமாக இருந்தாலும் ரயில்வே மேம்பாலமாக இருந்தாலும் இன்றைக்கு உருவாக்குவதிலே இந்த அரசு பாராமுகமாக பாரபட்சமாக இருக்கிற போது உடனடியாக மக்களை திரட்டி மக்கள் ஆளுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலே அத்தனை நம்முடைய வளர்ச்சி திட்டங்களை பெற்றுக் கொடுத்த பெருமை புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களுக்கும், உங்கள் வீட்டு வேலைக்காரனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவராக இன்றைக்கு தினந்தோறும் உங்களுக்காக ஆதரித்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு வழங்குவதற்கு என் ஆயுள் முழுவதும் உங்களுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே ஊர் பெரியவர்கள், மண்ணின் மைந்தர்கள், நம்முடைய எல்லோருக்குமே நாங்கள் வாழ்நாள் நன்றி கடன் பட்டிருக்கோம். இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவை ஆடம்பரம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாமல், உங்களை காக்க வைக்காமல், உங்களுக்கு எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல், எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது மக்களை தேடி அரசு என்பதை போல இன்றைக்கு மக்களை தேடி நலத்திட்டங்கள் புரட்சி தமிழ் ஐயா புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தனக்கு பிறந்த நாள் விழா கொண்டாட வேண்டும் என்று அவர் யாரையும் உத்தரவு. இனியும் இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்தால் எல்லாருடைய நிலங்களும் பட்டா நிலங்களும் கருணாநிதி குடும்பத்துக்கு சொந்தம் என்று அவர்களே மாற்றி விடுவார்கள் என்பதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த உத்தம சீலர் காலம் கண்டெடுத்துக் கொடுத்த கொடை ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த தின விழா எளியவர்களுடைய பிறந்த தின விழாவாக, சாமானியர்களுடைய பிறந்த தின விழாவாக இங்கே நம்முடைய கழகத்தினுடைய கண்மணிகள், கழக சொந்தங்கள் மிக எழுச்சியோடு இங்கே எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் என்கிற வேறுபாடு இல்லாமல் நம்முடைய கழக தொண்டர்கள் கொடுத்த அன்பான அழைப்பை ஏற்று அனைவருமே இங்கே பங்கேற்றிருப்பதுதான் இந்த அன்னதான திட்டத்தினுடைய வெற்றி. இளைஞர்கள் பங்கேற்று ஒரு சமதர்மமான சமத்துவ அன்னதான திட்டம். இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் எங்களிடத்திலே என்று எங்களிடத்திலே தொடர்ந்து அவர்கள் அறிவுறுத்துவார்கள். தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால்தான் இன்றைக்கு நூறு நாட்கள் என்பது இது சாதாரணமான காரியம் அல்ல. இது ஒரு எளிய காரியமாக நாம் நினைத்து விட முடியாது. உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆசையும் உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய பாசமும் இருக்கிற காரணத்தால் தான் இது ஒரு மாபெரும் அன்னதான திட்டம் இங்கே எல்லோருடைய ஆசையோடும் எல்லோருடைய ஆதரவோடும் இந்த திட்டம் வெற்றிகரமாக கள்ளழகர் ஆற்றிலே இறங்குகிற போது கூட இந்த திட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு கிராமத்திலே இரண்டாயிரம் பேர்கள் பங்கேற்கிற இந்த அதிசயம் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மட்டும்தான் நடக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய நல்ல ஆதரவு நம்முடைய எடப்பாடி அவர்கள், உங்களுடைய கூட்டு பிரார்த்தனை, எப்போதுமே கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு வலிமை உண்டு.
இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இன்றைக்கு எடப்பாடியார் அவர்கள் மன ஆரோக்கியத்தோடும் உடல் வலிமையோடும் பல நூறாண்டுகள் இந்த அன்னை தமிழகத்திலே மக்களுக்கான மகத்தான சேவை புரிய வேண்டும் என்பதற்காக இங்கே அறப்பகலிலே அற செயல்களிலே நம்முடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மா பேரவையினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே இன்றைக்கு அவர்கள் அமைப்பு ரீதியான மாவட்டங்களிலே கிராமங்களிலே இது விளம்பரப்படுத்திக் கொண்டு பக்கம் பக்கமாக பத்திரிகையிலே விளம்பரம் படுத்திக் கொள்கிற திட்டம் அல்ல. மக்கள் பக்கத்திலே சென்று அவர்களுக்கு உணவு வழங்குகிற ஒரு எளிய விழா, எளியோர்களுக்கு ஏற்றம் காணுகிற விழா. ஆகவே வீட்டிலே பெரியவர்கள், வயதானவர்கள், மூத்தவர்கள், முதியவர்கள், நீங்கள் கையிலே பந்தங்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், வயதானவர்கள், அண்ணன்மார்கள், தம்பிமார்கள், தங்கைமார்கள், நூறு திருக்கோயிலிலே சிறப்பு பிரார்த்தனையோடு நூறு நாட்கள் மாபெரும் அன்னதான திட்டம் நடைபெறுகிறது. கழக கண்மணிகளுடைய மேலான ஒத்துழைப்போடு வெற்றிகரமாக வெற்றி வாகை சூடுவதற்கு அருள் புரியுங்கள், ஆசி புரியுங்கள் என்று பாதம் தொட்டு கேட்டு நன்றி.
நிறைந்திருக்கும்.